ஜல்லிக்கட்டுக்கான அவசர சட்ட வரைவு தயார் செய்யப்பட்டு மத்திய உள்துறை அமைச்சகத்திற்கு இன்று காலை அனுப்பி வைக்கப்பட்டுள்ள நிலையில், கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா ஆணைப்படி அ.இ.அ.தி.மு.க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு மக்களவை துணை சபாநாயகர் டாக்டர் மு தம்பிதுரை தலைமையில் உள்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங்கை நேரில் சந்தித்தது. தமிழகத்தில் ஜல்லிக்கட்டு நடத்த வகை செய்யும் அவசர சட்டத்திற்கு உள்துறை அமைச்சகம் உடனடியாக ஒப்புதல் வழங்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. அ.இ.அ.தி.மு.க பொதுச் செயலாளர் சின்னம்மா ஆணைப்படி ஜல்லிக்கட்டுக்கான தடையை நீக்க அவசர சட்ட திருத்தத்தை விரைந்து கொண்டுவர வலியுறுத்தி கழக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு மக்களவை துணை சபாநாயகர் டாக்டர் மு தம்பிதுரை தலைமையில் டெல்லியில் உள்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங்கை நேரில் சந்தித்து தமிழ் மக்களின் பாரம்பரிய பண்பாட்டு சின்னமாக திகழும் ஜல்லிக்கட்டு நடத்த வகை செய்யும் அவசர சட்டத்திற்கு உள்துறை அமைச்சகம் உடனடியாக ஒப்புதல் வழங்க வேண்டும் என வலியுறுத்தியது.
மாண்புமிகு தமிழக முதல்வர் நேற்று மாண்புமிகு பிரதமர் அவரை சந்தித்தார்கள். பிரதமர் அவர்களுடைய அவர் சந்தித்த பிறகு தமிழக அரசு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஜல்லிக்கட்டை தமிழகத்தில் உடனே நடத்த வேண்டும் என்பதற்காக ஒரு அவசர சட்டத்தை கொண்டு வருவதற்காக தமிழக அரசின் மூலமாக வேண்டிய ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். அந்த அவசர சட்டத்தை பிறப்பிக்க வேண்டும் என்றால் இங்கு இருக்கின்ற நம்முடைய ஹோம் மினிஸ்டர் அவர்களுடைய ஒப்புதலும் பெற வேண்டியிருக்கிறது. ஆகவே நம்முடைய ராஜ்நாத் சிங் அவர்களுடைய மினிஸ்ட்ரிக்கு அது அமைச்சரவைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அதை உடனடியாக பரிசீலனை செய்து தமிழக அரசு அவசர சட்டம் பிறப்பித்து ஜல்லிக்கட்டை தமிழகத்தில் உடனடியாக நடத்துவதற்கு வேண்டிய ஆயத்த பணிகளை செய்ய வேண்டும் என்பதை நம்முடைய உள்நாட்டுத்துறை அமைச்சர் அவர்களை சந்தித்து இப்பொழுது வேண்டுகோள் வைத்திருக்கிறோம். அவரும் ஆவணம் செய்ய சொல்லியிருக்கிறார். அந்த தமிழனுடைய கலாச்சாரத்தை காப்பதுதான் அனைத்திந்திய அண்ணா திராவிடனுடைய கொள்கை. அதன் அடிப்படையில் இந்த ஜல்லிக்கட்டை நடத்துவதற்கு அனுமதி வேண்டும் என்று புரட்சித் தலைவி அம்மார் பல கட்டங்கள் வலியுறுத்தியிருக்கின்றார்கள். அதற்கு அடுத்தாற் போல் எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்களும் அறிக்கைகளை விடுத்திருக்கிறார்கள். மத்திய அரசை கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள் ஜல்லிக்கட்டை உடன் நடத்த வேண்டும் என்று. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அனைவரும் தமிழக நலன் கருதி தமிழனுடைய இளைஞர்கள் வேண்டுகோளை ஏற்று தமிழனுடைய அந்த பாரம்பரியத்தை கலாச்சாரத்தை காண்ப பாதுகாப்பதற்காக தமிழரின் பெருமையையும் தமிழ் மொழியையும் தமிழ் இனத்தினுடைய பெருமையை காப்பதற்காக அந்த கலாச்சாரத்தை காப்பதற்காக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற அனைத்து உறுப்பினர்களும் ஒன்றுபட்டு தமிழகத்தின் நலனை காப்பாற்றுவதற்காக நாங்கள் நாங்கள் வந்து இன்று நம்முடைய உள்துறை அமைச்சரை சந்தித்து வேண்டுகோள் வைத்திருக்கின்றோம். இந்த உரிமை நாங்கள் போராடுவதற்கு காரணம் முன்பிருந்த காங்கிரஸ் அரசும் திராவிட முன்னேற்ற கழகமும் சேர்ந்து இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டிலே இந்த ஜல்லிக்கட்டுக்கு தடை விதிப்பதற்கு இவர்கள் எல்லாம் காரணமாக இருந்தார்கள். அந்த பட்டியலிலே காலையை சேர்த்ததன் காரணமாகத்தான் இன்று அவலனை ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு முழு முழு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம்.